வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி வந்தோம். தூத்துக்குடி வந்ததில் மதியம் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு மீன் கடைக்கு போகலான்னு முடிவு பண்ணி பார்த்தோம். எங்கே போகணும்னு தெரியலை. அதோட தூத்துக்குடி மீனவனுக்கு ஒரு காலை போட்டோம். அவர் வந்து இங்கே வந்து ஒரு மெஸ், அது என்ன மெஸ்ன்னு சொன்னார், பொன் சிவன் மெஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடை சொன்னாங்க. அங்கே மீன் சீ போட்டு உணவு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில்.
பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். நம்ம நம்ம அந்த கடைக்கு ப்ரொமோஷன் பண்ணலை இல்லை, அதனால பெருசாக லொக்கேஷன் வேணாம். நீங்கள் வந்தீங்கன்னா அந்த கூகுளில் போட்டு கூட அடித்து பார்த்து நீங்கள் போய் வாங்கி சாப்பிட்டுக்கிறங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். தூத்துக்குடி வந்தோம். நிறையா மீன் ஃப்ரை தான் வச்சுருக்காங்க பாருங்கள். வாவல், ஒயிட் வாவல். இது வந்து கண்ணாடி பாறை, அது கண்ணாடி பாறை சின்னது. பா இது வட்டப்பாறை,
இது வாவல். அதான் வட்டப்பாறை.
அதான் கண்ணாடி பாறை, வட்டப்பாறை.
வட்டப்பாறை.
அப்புறம் இதில் நிறையா இருக்குது, வெலை மீன் இப்படி நிறையா இருக்குது. ஆனால் நம்ம இதில் என்ன மீன் எடுக்கிறோம்னா மாமியா பாறை. நம்ம நிறையா இதில் சொல்லியிருக்கோம் மாமியா பாறை. இதுதான் இன்னைக்கு நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். சாப்பாடு சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கோம். அப்படியே ஃப்ரை பண்ணி கொண்டாங்க, அதை எடுத்துட்டு வந்து ஃப்ரை பண்ணலாம். மீன் ஆம்லெட் என்ன மீன் தெரியல, வரவங்க கேட்போம். வாசத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆனால் என்ன முட்டை அதிகமாக இருக்குன்னா முட்டையும் சேர்ந்து வருது வாசம். இது வந்து இறால், நல்ல நல்ல பெரிய சைஸ். நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா கடற்கரை ஏரியா தூத்துக்குடியா, நம்மளாம் ஹோட்டலில் போனால் அந்த ஸ்மெல் இல்லாத இறால் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். இறாலில் உடனே ஸ்மெல் வந்துடும். ஆனால் சுத்தமாக இல்லை. அதே மாதிரி இதெல்லாம் ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நீங்கள் அப்படிலாம் நினச்சிக்கிட வேணாம். நாங்கள் வந்தோம், எனக்கு பிடிச்ச மாமியா பாறை முதல் முதல்ல நான் ஒரு ஹோட்டலில் பார்த்தேன். அதனால தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் மாமியா பாறையை சமைக்க சொல்லி. சூட மீன் குழம்பு, சாலை மீன், ஆ சாலை.
ஆ சாலை.
நம்ம ஏரியாவில் சூடா சாலைன்னு சொல்லுவோமே, இலங்கையில் பாடசாலைன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த பாடசாலைன்னு என்னது? கல்வி, கல்வியை தானே பாடசாலைன்னு சொல்லுவாங்க.
அது சாலை, இது சாலை.
இது சாலை, சாலை மீன். இது என்ன மீன் தானே ஆம்லெட் போடுவாங்க?
ஆனால் விலை மீன் தானே, விலை மீன் தான், கரெக்டு தான்.
வெலை மீன் தானே. பாருங்க, வெலை மீன் ஆம்லெட். ம் மீன் ஆம்லெட் சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கு.
ம்.
சென்னை கடையில் தான் கொடுப்போம்.
இதுவா?
அப்படி வச்சுருங்க.
ம் அப்படி அப்படி இருங்க.
எப்படி எப்படி ஒரு இலையில
இந்த பாருங்க, மாமியா படம் வந்துருச்சியா. நம்ம விருந்து.
மாமியார் பாறை எடுத்து சாப்பிடுவோமா? இங்கே வா, பக்கத்தில் வா. கேமராமேன் சரியில்லையே. வந்து எல்லாமே சீ ஃபுட் ஐட்டமாக தான் இருக்குது. கடல் உணவு தான் அதிகம். மெயினாக நமக்கு பிடிச்ச மாமியா பாறை. ஏன்னா நம்ம கடலில் வந்தாலே இதை என்ன பண்ணுவோம் தெரியுமா? போட்டி போட்டி எடுப்போம். இது கடலில் அதிகமாக வராது. என்ன பண்ணுவோம், ப கடலுக்கு போகிறவங்க எல்லாரும் ஒரு ரெண்டு மீன் வந்துச்சுன்னா ஆளுக்கு பாதி வெட்டிலாம் எடுத்துகிட்டு போவோம் பவுந்து. ஏன்னா எல்லோரும் பவுந்து வாங்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு இந்த மீனை போட்டி போட்டு வாங்குவோம். ஆனால் இன்னைக்கு கடையில் வந்து நம்ம வாங்கிட்டோம். சூப்பராக இருக்கும் இந்த மீன். நீங்கள் சாப்பிட்டதுன்னா ஒருத்தரையாவது எங்கேயாவது கிடச்சிச்சுன்னா சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோதான். பார்த்தோன்னே வாங்கணும், இந்த மீனை தான் வாங்கணும் தோணுச்சு. அதில் நிறையா மீன் இருந்துச்சு. சாப்பிட்டீங்களா? எலுமிச்சம்பழம் முடிஞ்சீங்களா? பாவம் சேசுராசா. ஒரு கொத்து மட்டும் தான் போட்டான் பாருங்க. இந்த வால் சைடு ஒன்றுமே இல்லை,
ஒரே கொத்துல
ஒரே கொத்துல. இந்த மண்வெட்டி போட்ட உடனே அந்த ஏரியாவில் மண்ணெல்லாம் போகல. பாவியா.
ரைஸ் வைக்கணும்.
ம் வைங்கண்ணே ரைஸ் பாருங்கள். ரைஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாருங்க, அடுத்த ஆள் குத்துனதை பாருங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு முள்ளு தான் இருக்கும் போலையே. எப்படின்னா இருக்கு மாமியார் பாரு.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்ருக்கீங்களா இதுக்கு முன்னே?
உங்கள் கடையில் தான் சாப்பிட்றது.
ஆ, இதுக்கு முன்னே ஒரு ஆட்டை சாப்பிட்ருக்கிய
உங்கள் கடையில் தான் வந்து சாப்பிட்டோம். அது ஒசூரில் தான்.
ஒசூரில். அடுத்து இப்போ இங்கே தான் சாப்பிட்றிய. பேசுகிறா சாணி
நான் ரெண்டாட்டி சாப்பிட்ருக்கேன்.
ரெண்டாட்டை.
இது இதான் ரெண்டாவது ஆட்டை.
இங்கே பாருங்க, முள் மட்டும் தான் மிச்சம்.
கொஞ்சோண்டு இருக்குது சார்.
அதையும் நின்றோம் அந்த நேரத்தில்.
ம்
தின்றீங்களா மண்டையா? ஆ,
மண்டை கீழே உள்ளது போய்க்கிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் மண்டை.
அதுக்கப்புறம் மண்டை.
என்ன
அந்த மண்டை நைஸாக இருக்கும் தெரியுமா?
ஆ கொடுக்கணும்.
செமையாக இருக்கும். இப்போ வாவல் மண்டை மாதிரியே நைஸாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு கிலோ இருக்குது. ஒரு கிலோ இருக்குமா?
இருக்கும்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கடைசியில் மோர்.
ஒரு எறா பேலன்ஸ் இருக்குது, கொஞ்சம் மீன் பேலன்ஸ் இருக்குது.
அதுக்கு தானே அவன் இருக்கான், பேலன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு தான்.
எறா காணுமே.
ஏன்னா எல்லா இடத்துக்கும் போவோம்ல, பிரியாணி சாப்பிடுவோமா, வாங்கிடுவோம். அட எல்லோரும் ஒன்று ஒன்று சாப்பிட முடியாது முழுசா.
ம்
ஆ, அதனால ஒரு மூணு வாங்கி பவுந்துக்கிறோம் சொன்னா, ஏன்னா வாங்க மிஞ்ச நான் பார்த்துக்கிறேன்னு. எல்லோரும் சாப்பிட்டு மிஞ்சும்ல, அந்த இதில் பவுலில் மிஞ்சும்ல, அது எல்லாத்தையும் தட்டி லாஸ்ட்டில் அடிப்பான். அந்த நிலை போகிறல இவனை என்ன யாருமே இது வரைக்கும் வின் பண்ணலை.
இல்லையா, சாப்பிடலையா?
அடுத்து ஒரு சாப்பாடு ராமனோட தான் போட்டி ஓடன்னு இருக்காரு.
முள்ளு கூட விட்டு வைக்க மாட்டான் பாரு, தூக்கிட்டான் பத்தியெல்லாம்.
இங்கே மீன் இருக்கு, இந்தாங்க எடுத்து. அது அடுத்து மோருக்கு.
ஆ, அது மோருக்கா?
ம், மோருக்கு தொட்டுக்கிற இல்லைல்ல.
அதுக்கு
சோறு. ஆ.
அவனுக்கு சோறுக்கே மீன் இல்லாமல் இருக்கான், நீ உனக்கு மோருக்கு மீனாடா?
ரசம் ரசம் ரசம். ஆ.
மோர் மோர் மோர்.
இன்னும் லைட்டாக சாப்பாடு.
இவனை பார்க்கும்போது அந்த பரோட்டா சூர்யாவுக்கு தான் வருது. வர்ற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களேன்னு சொன்ன மாதிரி.
ஆ ஆ.
ம்.
அது இருந்தாலும்.